கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சங்கீதம் ஒரு தாவீதின் சங்கீதம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், மேக்சிமம் எல்லா சங்கீதமுமே தாவீதின் சங்கீதம் தான். இது வந்து இந்த சங்கீதம் நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது. இது ஒரு ஆலோசனை சங்கீதம். என்ன ஆலோசனைனா, எப்படி நீதிமானுக்கு என்ன ஆசீர்வாதம், நீதிமான்லாம் எப்படி இருக்கணும், துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த சங்கீதம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு தான். இது வந்து ஒரு பர்டிகுலர் ஆளை பற்றி கூட சொன்ன மாதிரி கூட யோசிக்கலாம். ஏன்னா உன் உனக்கு நீ இப்படி செய்யாத, நீ அப்படி செய்யாத அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு தனி உன் நீ இப்படின்னு சொல்கிறதுனால ஒரு பர்டிகுலர் ஆளை பற்றி சொல்கிறதுன்னு நம்ம யோசிக்கலாம். வேத விற்பனர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இது சாலமோனை குறித்து தாவீது சொன்னதா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியல. இந்த சங்கீதத்தை தாவீது எப்போ எழுதினார்னா, சங்கீதம் பாருங்க முப்பத்தி ஏழுல இருபத்தி அஞ்சாவது வசனம் பாருங்களேன், முப்பத்தி ஏழு இருபத்தைந்து. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன். இளைஞனா இருந்திருக்காரு, இப்போ முதிர் வயதாயிட்டார். அப்ப அந்த இளைஞ இள வயதுல இருந்து தான் பாரிய பார்த்த காரியம் எல்லாத்தையும் ஒரு ஆலோசனையா இந்த சங்கீதத்துல சொல்றார். சின்ன வயசுல இருந்த அனுபவம் தான் பாருங்களேன். நம்ம முப்பது வயசு, நாற்பது வயசு, அறுபது வயசுல கூட சில அனுபவங்கள் கிடைக்கும். ஐயோ இத்தனை வயசு வரைக்கும் அது தெரியாம வந்திருக்கேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப வயது வந்து அனுபவம் வந்து ஒரு மனுஷருக்கு நல்ல இதுவை கொண்டாடும். அப்ப அந்த தாவீது முதிர் வயதுல இந்த சங்கீதத்தை எழுதுனதுனால அவர் தான் பார்த்த காரியத்தை எல்லாம் அந்த சங்கீதத்துல சொல்றாரு. அப்ப இந்த சங்கீதத்துல எழுதும்போது நீதிமானுக்கு தேவன் என்னென்ன ஆலோசனை தராரு, நீதிமானுக்கு தேவன் தரும் ஆசீர்வாதம், ஆலோசனை என்ன, ஆசீர்வாதம் என்ன, துன்மார்க்கரோட முடிவு எப்படி இருக்கணும், இந்த கடைசி சங்கீதம் வரை கடைசி வ வசனம் வரைக்கும் இதுல வரும். அப்ப இதுல ரெண்டாவது வசனம் பாருங்க, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், அவர்கள் இல்லாமல் போயிடுவாங்க. பொல்லாதவர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அறுப்புண்டுனா நோமோர், ஒண்ணுமே இல்லை, அப்படியே எப்படி ஒரு புல்லை கடை அடியில் அறுக்கிறோமோ அது மாதிரி பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போயிடுவார்கள். இதுல வந்து மொதல் எட்டு வசத்தின வசனத்துல பன்னெண்டு ஆலோசனை சொல்றார். நீங்க படிச்சாலே தெரியும், இது நல்லா இருக்கு, எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச சங்கீதம் தான். எட்டு வசனத்துல பன்னெண்டு ஆலோசனை. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பொல்லாதவன் ஏன் இப்படி செய்கிறான் பார், அப்படி செய்கிறான் பாரு, நம்மளுக்கு எரிச்சல் வருந்த. ஆனால் நம்ம குணங்களிலே ரொம்ப மோசமான குணம் மற்றவங்களை பார்த்து என்ன பண்ணுறது, எரிச்சப்படுறது. ஐயோ அவனை பார்த்தாலே எரிச்சல் வருதுங்க. அவனை பார்த்து சில பேரை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. பார்க்க பார்க்க அப்படியே எரிச்சல், அப்படியே அப்படியே உடம்பு நரம்பெல்லாம் அப்படியே துடிக்கும். ஐயோ பார்த்தா கடுப்பாக வருது அப்படின்றோம்ல. அது மாதிரி பொல்லாம செய்கிறவங்களை பெருத்து நீ எரிச்சல் ஆகாத, அதை யார் பார்த்துக்குவா, கர்த்தர் பார்த்துக்குவார். நீ அவன் இப்படி செய்கிறான் அப்படி செய்கிறான் அப்படி செய்கிறான்ட்டு நீ அவனை பார்த்து நீ என்ன செய்யக்கூடாது, எரிச்சல் ஆகாதே. நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாத. அவன் எப்பா எப்படி சம்பாரிச்சிட்டான் பாரு, போன வாரம் கூட ஒன்றுமே இல்லாமல் இருந்தான், எவ்வளோ பெரிய வீடு, எத்தனை காரு, அந்த காரு இந்த காரு, எவ்வளோ வசதியாக இருக்கான், நியாயக்கேடு செய்கிறான். அதை கர்த்தர் கவனி, துன்மார்க்கன் அவன், துன்மார்க்கன், அவனை கர்த்தர் கவனிச்சுக்குவார். அவனை பார்த்து பொறாம ஒருத்தர் நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிக்காதவங்க யாராவது ஒருத்தர் நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தாலோ நல்லா இருந்தால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் பொய் சொல்லக்கூடாது. உண்மையிலே நம்மளுக்கு என்ன வரும், பொறாமை கட்டாயம் வரும். ஐயோ இப்படி இருந்தாங்க, எவ்வளோ நல்லா இருக்கான், ஐயோ இப்படி இருக்கானே, நான் பாருங்க எல்லா கஷ்டமும் எனக்கு மட்டும்தான் வருது, வேற யாருக்குமே வர்றதில்ல. பாருங்க எல்லா கஷ்டம், யாராவது எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்றவங்க யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை, நான் நல்ல சந்தோஷமா எல்லா விதத்துலையும் நான் சம்பூர்ணமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி யாராவது இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஒரு ஒரு முள் அங்கே வச்சிருக்கார் சாமி. அந்த முள் இல்லைன்னா நம்ம யார் அவர் சாமி என்ன பண்ண பண்ண என்ன பண்ண மாட்டோம், நினைக்கவே மாட்டோம். கத்தரை தேடும் போது நமக்கு ஒரு முள் இருக்கும்போது தான் ரொம்ப நினைக்கிறோம். அந்த முள் இல்லைன்னா நம்ம கத்தரை என்ன செய்ய மாட்டோம், தேடவே மாட்டோம். அப்போ கர்த்தர் இதில் வந்து அதனால் எல்லா கஷ்டமும் வருது வருது நம்ம கத்தரை குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அவன் பண் தன் தன் சுயக இதனால தான் கஷ்டத்தில் போய் மாட்டுறான். அதை கத்தரை நம்ம போய் எல்லாத்துக்கும் என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. கர்த்தரை நம்பி நன்மை செய், யாரையும் நம்பாத, கர்த்தரை மட்டும் நம்பி நன்மை செய். நம்ம நான் ஒருத்தருக்கு நன்மை செய்கிறோம், ஒரு புடவையே கொடுக்குறோன்னு வச்சுங்க, அவங்க பார்க்குறாங்களா, இவங்க இப்போ நம்ம கொடுக்கறது தெரியணும், அவங்க செய்கிறாங்களா இவங்க செய்கிறாங்களா, நம்ம என்ன செய்வோம், அப்படியே பார்த்துக்கிட்டு சில பேர் நன்மை செய்வாங்க. அப்படி இல்லை, இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு என்ன செய்யக்கூடாது, தெரியாமல் தான் நம்ம நன்மை செய்யணும். கர்த்தர் பாருங்க, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார், தீமை செய்கிறவரா இல்லை. எல்லா சூழ்நிலையும் நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சாலும் கர்த்தர் நன்மை செய்கிறவராக தான் சுற்றி திரிந்தார். ஒருவருக்கு நன்மை செஞ்சாவனா, நான் இதை அவனுக்கு செஞ்சிருக்கேன், அவன் திருப்பி எனக்கு செய்வான் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நம்மள்ட்ட நன்மையை அனுபவிச்சவன் தான் அந்தாண்ட போய் நமக்கு என்ன செய்வான், கெடுதல் செய்வான். ஏசாமி என்ன செஞ்சாங்க, எல்லாரும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் எல்லாரும் கத்துனாங்க. அதில் இருந்தவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் அவர்கிட்ட சுகம் பெற்றவங்க, அவர்கிட்ட அற்புதம் பெற்றவங்க, அவர்கிட்ட அவர்கிட்ட என்னென்னலாம் நன்மை அனுபவிச்சாங்களோ அவங்க தான் அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் கத்துனாங்கல்ல. அப்போ நன்மை நம்ம என்னதான் செஞ்சாலும் நன்மைக்கு நம்ம நம்மளுக்கு கிடைக்கிற பிரதிபலன் தீமையாக தான் இருக்கும். அதனால கர்த்தரை நம்பி நன்மை செய். கர்த்தரை மட்டும்தான் நம்பு. நீ செய்கிற நன்மை கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு ஏழைக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம், அவங்க படிப்பு செலவுக்கு ஒரு பணம், நம்மளால் முடிஞ்சது நம்ம சக்திக்கு மீறி செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்கல. நம்ம சக்திக்கு உட்பட்டு நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை நம்ம என்ன செய்யணும், செய்யணும். தீமையை விட்டு விலகி நன்மை செய். அதில் இன்னொரு இது பாருங்க, தீமையை விட்டு விலகி நன்மை செய். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. மகிழ்ச்சின்றது நம்ம வாழ்க்கையில எப்பயும் தேவை. ஆனால் எப்பயுமே நம்மளால மகிழ்ச்சியா என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. பைபிளில் பாருங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால். பிரமிக்கத்தக்க அதிசயம்னா என்ன? எல்லாரும் தான் இருக்காங்க. ஏன் பிரமிக்கத்தக்க அதிசயம்னா என்ன? ஒவ்வொரு ஆர்கான்ஸை எடுத்து பாருங்க, கண்ணுலேருந்து மூக்குலேருந்து வாயிலேருந்து குடல்லேருந்து இதயத்துலேருந்து எத்தனை கொ நரம்பு, எத்தனை எலும்பு. அந்த பிரமிப்பு ஒரு சின்ன இது போயிடுச்சுன்னா கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது இல்லையா? கர்த்தர் உண்டாக்கும் போது எல்லாத்தையும் வானம் உண்டாகணும், பூமி உண்டாகணும், சூரியன் உண்டாகணும், நட்சத்திரம் உண்டாகணும், கடல் உண்டாகணும்னு தான் சொன்னார். மனுஷரை மட்டும்தான் என்ன செஞ்சார், களிமண்ணை வச்சு கையை அப்படியே பிசைஞ்சு தன்னோட ஜீவ சுவாசத்தை அப்படியே ஊதுறாரு. அப்ப நம்ம பிரமிக்கத்தக்க அதிசய விதமாய் உண்டாக்கப்பட்டோமா இல்லையா?
உண்டாக்கப்பட்டோமா இல்லையா? அப்ப பிரமிக்கத்தக்க விதமாய் நான் உண்டாக்கப்படினால் நான் எப்பயும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். சாமியை நல்லா உண்டாக்கியிருக்கீங்க, என்னோட கண்ணில் இருக்க எல்லா ஆர்கான்ஸும் நல்லா ஒர்க் பண்ணுது, என் மூக்கு நல்லா ஒர்க் பண்ணுது, என் காது நல்லா கேட்குது, என் இதயம் நல்லா ஒர்க் பண்ணுது. சாமி நீங்கள் என்னை பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கியிருக்கீங்க, நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு எத்தனை பேர் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கீங்க? நிறைய பேர் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இல்லைனாலும் கர்த்தர் எனக்கு என்ன பிரமிக்கத்தக்க அதிசயமே உண்டாக்குனா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுங்க. அவங்க கூட சாட்சி சொன்னாங்களா, நான் சந்தோஷமா இருக்கேன் அந்த பாட்டை கேட்டுன்னு. அது மாதிரி சந்தோஷன்றது யாரும் சொல்லி வர்றதில்ல, நம்ம இதயத்திலேருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு வெளிப்பாடு தான் அந்த சந்தோஷம். அதனால பிரமிக்கத்தக்க விதமாய் நாம் உண்டாக்கப்பட்டேன்றதுக்காக நம்ம எப்பயுமே என்ன செய்யணும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. வெளி உலக காரியத்துல மகிழ்ச்சி இல்லை, வெளி உலக ஆசாபாசங்கள் மகிழ்ச்சி இல்லை, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியை. உம்முடைய வேதம் தான் எனக்கு மகிழ்ச்சி, உம்முடைய பாடல் தான் எனக்கு மகிழ்ச்சி, உம்மை பற்றி தியானிக்கிறதா எனக்கு மகிழ்ச்சின்னு கர்த்தரிடத்தில் நம்ம எப்பயும் என்ன செய்யணும்? மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திரு. கர்த்தருக்கு தான் காத்திருக்கணும், வேற யாருக்கு என்ன செய்யக்கூடாது? காத்திருக்க கூடாது. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிறவன் மேலும் எரிச்சலாகாதே. கோபத்தை நெகிழ்ந்து, எரிச்சலுக்கு அப்புறம் நம்மள்ட்ட இருக்க ரொம்ப கெட்ட குணம் கோபம். அதே மாதிரி உக்கிரத்தை விட்டு விடு. உக்கிரம்னா என்னன்னா ஹையா போறது, லேசா கோபம் இல்லை, கோபத்தையும் தாண்டி இருக்குல்ல. ரொம்ப சில பேர் கோபம் வந்து அதை போட்டு உடைப்பாங்க, இதை போட்டு. சில பேர் டிவியெல்லாம் இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிவி எல்லாமே எதையாவது கையில் கிடைக்கிறது உடைப்பாங்க. அதான் உக்கிரம். அப்படியே இந்த புறமதஸ்தார் சொல்கிறாங்கல்ல, உக்கிரமாக ஆடுறாங்கன்ட்டு அப்படியே என்னன்னே தெரியாது, நிலை குலைஞ்சு போகிறது, அதான் உக்கிரம். உக்கிரத்தை விட்டு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கோபத்தை நெகிழ்ந்துரு, கோபமே உனக்கு வேண்டாம், உக்கிரத்தை விட்டுரு, அது உனக்கு வேணாம். நம்ம ரொம்ப இப்போல்லாம் நிறைய சொல்கிறாங்க, ரொம்ப கோபம் வந்துச்சுன்னா சட்டையை போட்டு கொஞ்ச நேரம் வெளியே போங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வந்தீங்கன்னா அந்த கோபம் குறைஞ்சிரும். இல்லைன்னா ரொம்ப கோபம் வந்தால் தண்ணி ஒரு டம்ளர் குடிங்க அப்படின்றாங்க. இல்லைன்னா பேசாமல் கண்ணை மூடி யார் என்ன சொல்கிறது கேட்காம அப்படி நம்மளால இருக்க முடியாது, இருந்தாலும் இருக்க ட்ரை பண்ணலாம் இல்லையா? அது பொம்பளைகளுக்கு ரொம்ப கோபம் வரும் சாதாரணமாக. அப்போ இதில் இந்த எட்டு வசனம் வர ஒரு பத்து ஆலோசனை சொல்கிறாங்க. எரிச்சல் அடையாதே, பொறாமை கொள்ளாதே, கர்த்தரை நம்பி நன்மை செய், சத்தியத்தை மேய்ந்து கொள், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு, கோபத்தை நெகிழ்ந்து விடு, உக்கிரத்தை விட்டுவிடு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? பின்பற்றணும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் பூமியை சுதந்திரிக்க மாட்டாங்க. நீதிமான் ஒருபோது நீதிமான கைவிடவே விடமாட்டார். நீதிமானோட குடும்பம் அப்பத்துக்காக சோத்துக்கு இல்லைன்னு என்னைக்குமே அலைஞ்சு தெரியவே மாட்டாங்க. அதனால நம்ம நீதிமானாக எப்பொழுதும் வாழணும். பொல்லாதவர்கள் தான் அறுப்புண்டு போவார்கள், நீதிமான்கள் ஒருபொழுதும் கெட்டு போவது இல்லை. அதனால கத்த கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நாமும் கர்த்தருக்கு காத்திருந்து அவர் தரும் இந்த ஆலோசனையெல்லாம் நம்ம பின்பற்றி பூமியை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு துணை செய்வாராக. ஆமேன்.